நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு சார்
1506.
2 3.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். கும்பத்துல இருக்கும் 1 2 3 4 பாதம் கும்பத்துல இருக்கும். சாரி 3 பாதம் கும்பத்துல இருக்கும். 4ஆம் பாதம் மட்டுமே மீனத்துல இருக்கும். இங்கேயும் பாருங்க, குரு சனி. இந்த குரு சனி அப்படின்றப்ப என்னன்னா பிரம்மஹத்தி தோஷத்தை கொடுக்கும். அவங்கதான் ஆன்மீகம் சார்ந்து கோயில் கட்டுறது, ஒரு திருப்பணி செய்யறது, திருப்பணிக்கு உதவுறது, இந்த மாதிரியான விஷயங்களும் அவங்க செய்வாங்க. அது குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் அடுத்தவங்க கடனை கட்டுறதுக்காக பிறந்த நட்சத்திரம். இது கும்பத்துல இருக்கும்போது கௌரவம், இவங்களை தூக்கி உட்கார வச்சுட்டாங்கன்னா அவங்க அந்த கௌரவத்துக்காக வேலை பார்ப்பாங்க. நீ தான் உன்னால முடியாது எது இல்லைன்னா அவங்க அதை செய்வாங்க. அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு அடுத்தவங்களுக்கு கடமையை செய்யறேன்னு சொல்லிட்டு தன்னை தானே அழித்துக் கொள்வார்கள். பூரட்டாதி 1 2 3. அடுத்தது 4ஆம் பாதமும் அதே மாதிரிதான், மீனத்திலேயும் அதே மாதிரிதான். ஏன்னா தனக்காக வாழ தெரியாது இவங்களுக்கு. வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கும்பத்துல உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா நித்திய கண்ட பூர்ணாயில் மாதிரிதான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வர முடியும். அவ்வளோ சீக்கிரம் ஈஸியா கிடைக்கிற ஒரு விஷயம் கூட கிடைக்காது.
ஈஸியா நமக்கு ஒரு அப்பா அம்மாட்டிருந்து வரக்கூடிய சொத்தா வராது. நம்ம கல்வியா ஒரு ஆடி கஷ்டப்பட்டு படிக்கணும். நம்ம 4 கேள்வி படிச்சுட்டு போயிருப்போம், 5வது கேள்வி மட்டும் விட்டுட்டு 6வது கேள்வி படிச்சிருப்போம், கரெக்டா 5வது கேள்வி மட்டும் வரும். அந்த மாதிரி அந்த கஷ்டங்கள், அது உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த நெருக்கடிகளை கொடுத்து நம்மளுடைய அந்த வாழ்க்கை பயணத்தை போடுறதுதான் இந்த பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் கும்பத்துல. இவங்களும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். ஏன்னா 8 நாளே என்னங்க நித்திய கண்டம் பூர்ணாயில எப்பவுமே ஒரு போராட்டம். ஒரு தொழிலா இருக்கட்டும், ஒரு குடும்பமா இருக்கட்டும், ஒரு குழந்தை குட்டிகளா இருக்கட்டும், ஒவ்வொரு ஸ்டேஜ்ல ஒவ்வொரு மாதிரியான போராட்டங்களை கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள 9 தீபம் 9 வாரம் போடணும். யாரு இவங்க? அந்த 1 2 3 பாதத்துல பிறந்தவங்க 9 வாரம் 9 தீபம் போடணும். சரிங்களா? இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறதே வந்து நமக்கு இந்த மகான்கள், சித்தர்கள் இவங்க எல்லாமே நிறைய பேர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடங்களாக இருக்கும், அந்த தெய்வமா இருக்கும். சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு வந்து சித்தர் பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து இறை வழிபாட்டில் தான் நம்பிக்கை இருக்கும் இல்லைங்களா? இப்ப இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தத்தாத்திரேயர்னு சொல்லுவாங்க. இந்த 1 2 3 பாதத்துல பிறந்தவங்க பிரம்மா, சிவன், விஷ்ணு 3 பேரும் சேர்ந்திருப்பாங்க. தத்தாத்திரேயர் அப்படின்னு போட்டீங்கன்னா வரும், நெட்ல வரும். அந்த தெய்வத்தை உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ ஒரே ஒரு பிரார்த்தனை தான், 9 தீபம் போட்டு 9 வாரம் நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும். இந்த தத்தாத்திரேயருடைய வழிபாடுகள் நிறைய கோவில்கள் இருக்கு. அதுல வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சேந்தமங்கலத்துல, நாமக்கல் மோகனூர் டிஸ்ட்ரிக்ட்ல சேந்தமங்கலத்துல தத்தாத்திரேயர் அந்த சுவாமி இருக்காரு. முடிஞ்சா ஒரு முறை போயிட்டு வாங்க, முடியாதவங்க டெய்லியும் நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சரி, இந்த பூரட்டாதி கும்பம் மீனம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க சனிக்கிழமை விட்டுருங்க, அடுத்தது வியாழக்கிழமைக்கு வந்துருங்க. இங்க வந்து குருவே வந்துட்டாரு இல்லையா? அப்படிங்கிறப்ப ஜல சமாதியான சித்தர்கள். ஏன்னா மீனம் என்பது அதான் மோட்சம், அவ்வளவுதான். நம்ம திதி கொடுக்கறது எங்கீங்க? ஆத்து நீர்நிலைகளை தான் கொடுக்குறோம், மோட்சத்துக்கு போயிடும். அப்ப அதாவது ஜலசமாதியான சித்தர்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சித்தரை சொல்லிடுறேன். சென்னையில வண்ணாரப்பேட்டையில வெங்கட சுப்பையா சுவாமிகள். அது கோயிலை வந்து தாத்தா கோயில்னு சொல்லுவாங்க. சென்னையில வண்ணாரப்பேட்டையில இருக்கு. சரிங்களா? அவருடைய படம் வாங்கி வச்சுட்டு வியாழக்கிழமை 5 மணில இருந்து 6 மணிக்குள்ள 9 தீபம் போட்டு 9 வாரம் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு திருமண தடையா இருந்தாலும் சரி, கல்வி தடையா இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் தடையாக இருந்தாலும் சரி, ஏன்னா 7ஆம் இடம் பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு திருமண வாழ்க்கையில தான் பிரச்சனையை கொடுக்கும். அந்த திருமணம் சார்ந்து கணவன் மனைவி பிரச்சனை, ஒரு குழந்தை திருமணம் நடக்கல, இப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த ஜீவசமாதியான வெங்கட சுப்பையா சுவாமியோடைய படத்தை வச்சு 9 தீபம் போட்டு 9 வாரம் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா அவருடைய அனுகிரகத்தினால உங்களுடைய அந்த கர்மா நிவர்த்தியாகி உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது நடக்கும். ஏதோ ஒரு பிரார்த்தனை தான் வைக்கணும். ஆல்ரெடி முன்னாடி, அதாவது இப்ப சமீபத்துல உள்ள வந்து பாக்குறவங்க நம்மளுடைய சேனல்ல முதல்ல இருந்து பாருங்க. ஏன்னா முதல்ல நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன பண்ணணும், எதனால இதை நம்ம செய்யறோம் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்ல முடியாது. அது சொன்னாக்க இன்னும் ஒரு 4-5 மணி நேரம் ஆயிரும். அதனால முதல்ல நல்லா விளக்கமா சொல்லியிருக்கேன். இப்ப நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு இருக்கிறவங்க என்னுடைய முன்னாடி என்னுடைய அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் இதெல்லாம் நான் பார்க்கலன்னா வீடியோவை இது பண்ணி தள்ளி விட்டு முன்னாடி போய் பாருங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளுடைய சேனலை, லைக் கொடுங்க, நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் இந்த பலன் கொடுக்கறதா இருக்கட்டும். சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி.